ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, fourth standard first term Tamil புக்கோட தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற lesson sixth lesson. Sixth lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரிகாலன் கட்டிய கல்லணை. அதோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாங்களா? பாருங்கள், சொற்களை வட்டமிட்டு எழுதுக. இங்கே நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்களா, அதை வட்டமிட்டு அதை எடுத்து இங்கே எழுதணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கல்வெட்டு எழுதிருக்கோமா, அப்புறம் கரிகாலன் இங்கே இருக்கா, அடுத்து திருச்சி இந்த பாருங்க, அப்புறம் நூற்றாண்டு இந்த சைடு இருந்து இப்படி வலம் இருந்து இடம் போகுது, அப்போ நூற்றாண்டு. அடுத்து பாருங்க, தஞ்சாவூர் எழுதிருக்கோமா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெ கல்லணை அவங்களே கொடுத்துட்டாங்க, வெள்ளம், பழைமை, இந்த மாதிரி நிறைய சொற்களை உருவாக்கலாம். உருவாக்கி நம்ம இந்த கோடிட்ட இடத்துல நம்ம எழுதிடணும். அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து தொடர்களை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. சொற்களை இங்கே நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. திருச்சி, சிறப்பு, கரிகாலன், பழமையான நீர்ப்பாசன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து நம்ம தொடர்கள் எழுதலாம். கல்லணையை கட்டியவர் கரிகாலன். காவேரி ஆற்றின் வெள்ளப்பெருக்கை தடுப்பதற்காக இக்கல்லணை கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட்டு, சரிங்களா? அடுத்து பாருங்க, திருச்சியின் சிறப்பு கல்லணை உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் என்று கூறுவர். இக்கல்லணையால் திருச்சி, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் வளம் பெறுகின்றன, சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடர்களை படிப்பேன் விடை அளிப்பேன். இந்த தொடர்களை படிச்சு கீழே விடைகளை அளிக்கணும். அணைகளின் பெயர்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? கல்லணை, வைகை அணை, சாத்தனூர் அணை, பாபநாசம் அணை. அடுத்து ஊர்களின் பெயர்கள்னா, இந்த கல்லணை வந்து தஞ்சாவூர், வைகை அணை மதுரை, சாத்தனூர் அணை திருவண்ணாமலை, பாபநாசம் வந்து திருநெல்வேலி, சரிங்களா? அடுத்து உங்கள் ஊரில் அணை உள்ளதா? ஆம். ஆம்னா ஆமன் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. அதன் பெயர் முல்லை பெரியார். அணையால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்: முல்லை பெரியாறு அணையால் தமிழகத்தின் ஐந்து மாவட்டங்கள் பலனடைகின்றன, சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன் சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் எது? தஞ்சாவூர். கல்லணை கட்டப்பட்டுள்ள ஆற்றின் பெயர் என்ன? காவேரி. கல்லணையிலிருந்து பிரியும் ஆறுகள் இவை இவை அனைத்தும். அப்போ என்னென்ன ஆறு? காவேரி கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு, சரிங்களா? அடுத்து உழவு பாசனத்திற்காக மிகப்பெரிய திட்டம் எதுனா கல்லணை திட்டம் தான். அடுத்து புத்தகத்தில் தேடி கரிகாலன் என பெயர் வர காரணம் என்ன? கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் வந்திருக்கலாம். அடுத்து பாருங்க, கல்லணை எந்த முறையில் கட்டப்பட்டது என்பதை எழுதுக. காவேரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். பாறையின் நடுவே தண்ணீர் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி ஒட்டி கொள்ளும்படி செய்தனர். இதன் மூலமாக தான் கல்லணை வந்து கட்டப்பட்டது. அடுத்து கரிகாலன் கல்லணையை கட்ட முடிவெடுக்க காரணம் என்ன?
காவேரி ஆற்றில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கு யாருக்கும் பயன்படாமல் கடலை சேரும் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்படுவதை தடுக்கவே கரிகாலன் கல்லணையை கட்ட முடிவெடுத்தான். அடுத்து காவேரியின் கிளை ஆறுகளை கூறுக. காவேரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் எழுதணும். பாருங்க, காற்று அடித்ததே காற்று அடித்ததே காற்று அடித்ததால் சிறுவன் பட்டம் விடுகிறானே, சிறுமி பலூன் விடுகிறாளே, காற்றாலையும் நன்கு சுற்றுகின்றனவே அப்படின்ட்டு இந்த படங்களை பார்த்து இந்த பாடலை நம்ம நிறைவு செய்கிறோம். சரிங்களா? அடுத்து படிப்பேன் காலத்திற்கு ஏற்ப சரியாக எழுதுவேன். இதில் எழுவாய் கொடுத்துருக்காங்க. எழுவாய்னா நம்ம இங்கிலீஷில் சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். அடுத்து வினைச்சொல் கொடுத்துருக்காங்க. வினைச்சொல்னா வெர்புன்னு சொல்லலாம் சொல்லுவோம். அதை வச்சு நம்ம எதெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பாருங்க, அவங்களே கொடுத்துருக்காங்க. நான் வரை அப்படின்னா வரையோட இறந்த காலம் வரைந்தேன், வரைகிறேன், வரைவேன். நீ அப்படின்னு சொல்லி எழுவாய் கொடுத்துட்டு வினைச்சொல் என்ன கொடுத்துருக்காங்க? பறி, அதுக்குரிய இறந்த காலம் பறித்தாய், பறிக்கின்றாய், பறிப்பாய். அடுத்து அவன் சொல்லி கொடுத்துட்டு ஓடு, ஓடினான், ஓடுகின்றான், ஓடுவான். அவள் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கோட இறந்த காலம் சாப்பிட்டாள், சாப்பிடுகிறாள், சாப்பிடுவாள். அடுத்து குதின்னு கொடுத்துருக்காங்க. வினைச்சொல் குதித்தன, குதிக்கின்றன, குதிக்கும். சரிங்களா? அடுத்து ஆடலாம், விளையாடலாம் சொல்லி இதுவும் முக்காலங்கள் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இறந்த காலம் அப்படின்னா அது எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பாருங்க. இங்கே உங்களுக்கு உதவி பெட்டி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த ஆரஞ்சு வண்ணம் அப்படின்னா இறந்த காலம், மஞ்சள் வண்ணம்னா நிகழ்காலம், பச்சைனா எதிர்காலத்தில் எழுதணும். இது வந்து பச்சையில தானே இருக்குது, அப்போ எதிர்காலத்தில் விற்பார். இது வந்து மஞ்சள் நிலம், அப்போ நிகழ்காலம் ஒட்டுகிறார்கள். இது வந்து இறந்த காலத்தில் இருக்கும், ஸோ குடித்தது. அடுத்து பாருங்க, இதுவும் இறந்த காலம், ஓட்டினார்கள். என்னது? ஓட்டினார்கள். ஓவர் ரைட்டிங் இருக்கும், அதனால இதில் பார்த்து எழுதிக்கோங்க, ஓட்டினார்கள். அடுத்து இதில் பாடுகிறார்கள். இது ஏன்னா இது வந்து மஞ்சள் நிறம், அப்போ நிகழ்காலம். இது வந்து எதிர்காலத்தில் இருக்கும், மான் ஓடும். அப்புறம் இது பச்சை நிறம், இப்போ தாத்தா நீர் தண்ணீர் குடிப்பார், எதிர்காலத்தில் எழுதணும். அடுத்து மஞ்சள் நிறம் வந்து நிகழ்காலம், பறவைகள் பறக்கின்றன. இது வந்து இறந்த காலத்தில் இருக்கும், மீன் நீந்தியது. அடுத்து சிறுமி விளையாடினாள். இது வந்து என்ன இதில் இருக்கு? சிவப்பு வண்ணம், இப்போ இறந்த காலம், விளையாடினாள், விளையாடினாள். சரிங்களா?
அடுத்து பாருங்க, மஞ்சள் வண்ணத்துல இருக்கிறது என்னது? நிகழ்காலம். இப்ப மயில் ஆடுகிறது. இது பச்சை வண்ணத்துல இருக்கிறது இறந்த காலம், சரி எதிர்காலம். இப்ப அவள் வரைவாள். சரிங்களா? இந்த மாதிரி எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த அட்டவணையை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். உணவுப் பொருள், இந்த அட்டவணையில இருக்கக்கூடிய உணவுப் பொருள்லாம் எதுன்ட்டு எடுத்து எழுதுங்க. அதே மாதிரி தோட்டத்தில் காணப்படுபவை, தோட்டத்துல எது எதெல்லாம் காணப்படும்னு எடுத்து எழுதுங்க. அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன்னு சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் வாசித்து பழகிக்கோங்க. அடுத்து விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். நீங்க இதெல்லாம் படிச்சுட்டு எவ்வளோ டைம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த டைமை இந்த பாக்ஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த பத்தியை படிக்கக்கூடிய நேரத்தையும் குறித்து இந்த வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து உங்களுக்கு மாத தேர்வு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. பொருந்தாத சொல்லை வட்டமிட்டு எழுதுக. கம்மந்தட்டை, வாழைத்தட்டை, சோளத்தட்டை. இதுல பொருந்தாதது வாழைத்தட்டை. அடுத்து நெற்பயிறு, காராமணி பயிறு, சிறுபயிறு. இதுல நெற்பயிறு. அடுத்து மாட்டாந்தோழு, ஆட்டாந்தோழு, புறவித்தோழு. இது வந்து புறவித்தோழு. அடுத்து பாருங்க, வருணனை சொற்களை எடுத்து எழுதுக. வெள்ளை வெளேர் என்ற கொக்கு, அதோட வர்ணனை சொல்லுதுன்னா வெள்ளை வெளேர் என்ற. அப்புறம் வயல் பச்சை பசேல் என்று இருந்தது. இதுல இருக்கக்கூடியது வந்து பச்சை பசேல் என்று. அப்புறம் காற்று சிலு சிலுவென்று வீசியது. இதுல இருக்கக்கூடியது சிலு சிலுவென்று. அடுத்து பாருங்க, சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கல்லணையை கட்ட முடிவெடுத்த அரசன் யாரு? கரிகாலன். கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர். அப்புறம் மழை காலத்தில் டேஸ் மக்கள் அவதிப்பட்டனர், வெள்ளப்பெருக்கினால் மக்கள் அவதிப்பட்டனர். அடுத்து கோடிட்டு எடுத்து நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கேயே அதுக்குண்டான ஆன்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. கல்லணை கட்ட பயன்படுத்தப்பட்ட பொருள் எது? பாறை. கரிகாலனின் இயற்பெயர் வளவன். காவேரியில் அடிக்கடி பெருவெள்ளம் ஏற்படும். பொறுத்துகன்னு சொல்லிருக்காங்க. நேற்று, இன்று, நாளைன்னு கொடுத்துருக்காங்களா? நேற்றுன்னா படித்தேன், இன்றுனா வரைகிறேன், நாளை நான் விளையாடுவேன். சரிங்களா? அது மாதிரி இதையும் பொறுத்துக. கல்லணைனா தஞ்சாவூர், துணையாறு அப்படின்னா அது வெண்ணாறு, கரிகாலன்னா வளவன். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொற்களை பயன்படுத்தி வருணனை தொடர் எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, மலைகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா? உயர்ந்தோங்கிய மலைகள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. வயல்கள், வயல்கள் பச்சை பசல் என்று காட்சியளித்தன. அடுத்து காற்று, காற்று சிலுசிலுவென்று வீசியது. அடுத்து கால அடிப்படையில் வேறுபட்டதை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓடுவேன், எழுதுகிறேன், சமைப்பேன். இதுல வந்து எழுதுகிறேன்றது வந்து நிகழ்காலம், ஓடுவேன் சமைப்பேன்றது வந்து எதிர்காலம். சரிங்களா? அப்புறம் படித்தேன், வரைந்தேன், எழுதுவேன். படித்தேன், வரைந்தேன், எழுதுவேன். இதெல்லாம் இறந்த காலத்துல கொடுத்துருக்காங்க. இது வந்து நிகழ்காலம், சாரி எதிர்காலம். ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அப்புறம் ஓடினேன், படிக்கிறேன், குடிக்கிறேன். இது ரெண்டுமே நிகழ்காலத்துல இருக்கு. இது மட்டுமே இறந்த காலத்துல கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அடுத்து சொற்களை இணைத்து தொடர் உருவாக்குக. பாருங்க. அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து தொடர் எழுதுக. யாழினி ஓவியம், யாழினி பேருந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, யாழினி ஓவியம் வரைந்தாள். அப்புறம் யாழினி பேருந்திற்காக காத்து கொண்டிருக்கிறாள். யாழினி நடனம் ஆடுவாள். சரிங்களா? அடுத்து விடை எழுதுக. காவிரியின் துணை ஆறுகள் மூன்றினை குறிப்பிடுக. என்னன்னது? கொள்ளிடம், வெண்ணாறு, துணையாறு. அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க பாருங்க. பொறுத்துக. மாட்டாந்தொழு அப்படின்னா மாடு கட்டும் இடம் தான் மாட்டாந்தொழுன்னு சொல்வோம். அடுத்து தேன் எடுப்பது வந்து வண்ணத்து பூச்சி. நாட்டுப்புற பாடல் முளைப்பாரி. ஓகேங்களா? அடுத்து தொடரில் அமைத்து எழுதுக. மகிழ்ச்சின்னு கொடுத்துருக்காங்களா? அந்த சொல்லை வச்சு தொடரில் அமைச்சு எழுதணும். நான் பயணம் செய்யும் போது மகிழ்ச்சியாக இருப்பேன். அடுத்து மழைக்காலம். மழைக்காலம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அடுத்து பழைமை. என் பாட்டி ஒரு பழைமைவாதி. அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து தொடர் உருவாக்குக. இதுல சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம தொடர் உருவாக்கலாமா? முகிலன் இன்று ஆடுகின்றான், நாளை அவள் விளையாடுகிறாள். சாரி, இன்று அவள் விளையாடுகிறாள், இது தவறு. இன்று அவள் விளையாடுகிறாள், அது நேற்று பறந்தது. அடுத்து பாருங்க, அட்டவணையில் உள்ள சொற்களை கொண்டு நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேரிணை சொற்கள்ல எது? சீரும் சிறப்புமாக, பேரும் புகழும் செக்க சிவந்த. உங்களுக்கு நேரிணை சொற்கள், எதிரிணை சொற்கள், இணைப்பு சொற்கள்லாம் ஆல்ரெடி நம்ம எடுத்ததுதான். அடுத்து கல்லணை பற்றி நீங்கள் அறிந்தவற்றை எழுதுக. கல்லணையை கரிகாலன் கட்டினான். அது காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. கல்லணை தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. இது உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம். சரிங்களா? அடுத்து ஒரு மாத தேர்வு. இதுலயும் பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புற பாடல் வகையில் சேராதது எது அப்படின்னா ஹிந்துஸ்தானி. அடுத்து நாட்டுப்புற பாடலில் கருப்பொருளாக இடம்பெறுபவை இவை அனைத்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் அப்படின்னா பறவைகள், விலங்குகள், இயற்கை. அடுத்து நாட்டுப்புற பாடலின் கூறுகள் வந்து சங்ககால இலக்கியங்களில் காணப்படுகின்றன. அடுத்து பாருங்க, குழந்தையை தூங்க வைக்க பாடப்படும் பாடல் எதுனா குழந்தையை தூங்க வைக்க பாடப்படும் பாடல் தாலாட்டு தான். சரிங்களா? அடுத்து பொறுத்துக. ஆறாரோ ஆறீராரோனாலே நமக்கு நாட் தாலாட்டு பாடல் தான். பளிஞ்சடுகுடு அப்படின்னா அது வந்து விளையாட்டு பாடல். ஐலசா ஐலசா அப்படின்னா அது தொழில் பாடல். அப்புறம் மண்ணை விட்டு போனாயோ அப்படின்னா அது வந்து ஒப்பாரி பாடல். சரிங்களா? அடுத்து பாருங்க, சிட்டு கலைப்பொருட்களை செய்ய என்னவெல்லாம் பயன்படுத்தியிருப்பாள்? அவள் வந்து நிறைய கலைப்பொருட்கள் செய்யணும், அதுக்கு என்னென்னலாம் பயன்படுத்தியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா பசை, தூரிகை, பஞ்சு, வண்ணங்கள், எழுதுகோள், இலைகள், நூல்கண்டு, வண்ண காகிதம், அட்டைப்பெட்டி இதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாள். அதனால சிட்டு செய்த கூழாங்கல் கலைப்பொருட்களுக்கு பெயர் சூட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது என்ன அப்படின்னா பொன்வண்டு பொன்விழி.
இது யானைக்குட்டி யாழினி, இது முயல் குட்டி முகில், இது ஒட்டகச்சிவிங்கி ஓவியன் அவங்களே கொடுத்துட்டாங்களா. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு கோகிலா அப்படின்னு நம்ம பெயர் வைக்கலாம். அடுத்து சிட்டு செய்த கலைப்பொருள்களுக்கு ஒரு நாள் உயிர் வந்து உங்கள் ஊருக்கு வந்து விட்டதாம். அவை என்னவெல்லாம் பார்க்கும்? ஊருக்கு வந்தால் என்னெல்லாம் பார்க்கும்? நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கும், கோயில்கள், பல மாடு கட்டடங்கள், வீடுகள், வீட்டு பிராணிகள், பூங்காக்கள், இதெல்லாமே அந்த பிராணிகள் பார்க்கும். அடுத்து ஒட்டகச்சிவிங்கிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, நான் நலம் உன் நலமறிய ஆவல், நாம் இருவரும் ஒன்றாக இருக்கும்போது நீ என்னுடன் உரையாடுவாய், அந்த உரையாடலை என்னால் மறக்க முடியாது. உன் நீண்ட கழுத்து எனக்கு மிகவும் பிடிக்கும், எனக்காக எட்டாத உயரத்தையும் நீ எட்டி பிடிப்பாய், விரைவில் உன்னை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி ஒட்டகச்சிவிங்கி ஓவியாவுக்கு யாழினின்றவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. சரிங்களா குட்டீஸ்? இதோட இந்த லெசனோட ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு, மாத தேர்வையும் பார்த்தாச்சு. இனி அடுத்த ஒரு லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Okay, thank you.